வணக்கம். Sorry about the break. Okay, இன்றைக்கி என்ன நடந்தது நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னு பார்ப்போம். ஸோ நிவின் வீட்டில் விஜய் இருக்கார். விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது வந்துட்டு இப்போ கொடைக்கானல் போயிட்டாங்க, அங்கே வந்துட்டு பசுபதியும் போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன பிறகு வந்துட்டு விஜய் வந்துட்டு அப்போ நான் கிளம்புறேன், நான் இப்போ இப்போ பசுபதி நான் போய் பார்க்குறேன், பசுபதி அங்கே இருக்கிறான், இவன் எதுக்கு ட்ராவல் பண்ணா, இந்த டைமில் ட்ராவல் பண்ணலாமா அப்படின்னு சொன்ன உடனே உடனே நவீன் வந்து K K K K K சொல்லுதா சொல்லு சொல்லுது, அங்கே உள்ளார கிச்சனில் இருக்கிறா, அப்போ அவ சந்தேகம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு. ஏண்டா சொல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னு தெரியல. அது வந்து ப்ரெக்னென்சின்னு சொல்லி வராராமா, சொல்லிடாது அவளுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு எதை மறைச்சி வச்சுருக்காங்கன்னே நமக்கும் தெரியல கர்மத்தை. உடனே வந்துட்டு அவர் பேச்சை மாற்றுறாரு. மாற்றிட்டு போகணுன்னா இல்லை நீங்கள் போகாதீங்க, அவளே சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, அவளே சமாளிச்சுக்கிறேன்னு ஏன் நிவின்ட்ட சொல்லணும், அவளே சமாளிச்சுக்கிறேன்னு விஜய்கிட்டே சொல்லலாமே. இப்போ நிவினே ஃபோன் பண்ணி இந்தா விஜய் இருக்கிற விஜய்கிட்ட பேச நீ பார்த்துக்கிறேன்னு சொல்லணும்னு சொல்லலாமே அப்படின்னா, அதெல்லாம் ஏன் சொல்லலை அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம்லாம் சொல்ல முடியாதுங்க, ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு ஹைப் வைப்போம் அப்படின்னு கதையாக சொல்கிறது நமக்கு தெரியுது. என்ன கொடுமைடா கொடுமை கூத்து அப்படின்னு சொல்லி பார்த்து ஒரு வாரம் கழித்து பார்த்தாலும் அதே கூத்து தானா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ உடனே அவர் ஃபோன் பண்ண போயிடறார். அப்போ இந்த பொண்ணு வருது. இந்த பொண்ணு வந்து என்னம்மா சொல்ல வந்தியே சொல்லு அப்படின்னா, இந்த பொண்ணு உடனே கப்பா கத்து கப்பா கண்ணுட்டு அப்புறம் கடைசியாக வந்துட்டு வந்துட்டு நீங்கள் போ போ நீங்கள் வந்துட்டு விஜய் நீங்கள் காவேரியோட சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, நான்லாம் சேர்ந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னா, யார் மிரட்டுறாங்களா காவேரியை, யாரும் சொல்கிறாங்களா, இல்லை இல்லை எங்கள் வீட்டிலலாம் சந்தோஷப்படுவாங்க, அப்போ யாரதானாக்கா நிவினும் தான் நிவினும் காவேரியும் தான் அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் மானமே இல்லாமல் சூடே இல்லாமல் சொரணையே இல்லாமல் ஓ ஒரு இது இருக்குது. ஆனால் விஜய் வந்து கக்கா காக்கா கான்னு சிரிக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு, ஆமாம்மா அவருக்கு பொசசிவ், அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ கூட அவர் பொண்ணுங்களை கொடைக்கானல் போவேணான்னு சொன்னார்ல, போனால் நீங்கள் சேர்ந்து வாழ்ந்துருவீங்கன்னு தான் அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் அப்பவும் சிரிக்கிறாரு. அப்போ வந்துக்கிட்டு காவேரிக்கு நிவின் எப்படி ஹெல்ப் பண்ணார், காவேரி எப்படி வந்துக்கிட்டு இவங்க லவ் பண்ணுறதை வந்து காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, காவேரி எப்படி வந்துட்டு இப்போ நிவின் வந்துட்டு எப்படி காவேரி இவங்களை வச்சிருக்கிற ரகசியத்தை பாதுகாக்கிறாரு இவங்களுக்காக அப்படிங்கிற சமாச்சாரத்தையெல்லாம் எதையும் விஜய் சொல்ல மாட்டார். ஏன்னா சொன்னால் அந்த பொண்ணு சந்தேகப்படுறது நிறுத்திடும்ல, நிறுத்திட்டா கதை ஓடாது, பாமா அது டிங்கு டிங்குன்னு ஒரு நடம் நடந்தது கதையை வசனத்தை பேசும்ல, அதனால் அது முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ நிவின் வரார். நிவின் வந்து என்ன அப்படின்னு கேட்டாங்க, ஒன்றும் இல்லை, அது வந்துட்டு காவேரி நானும் சேர்ந்து வாழ ரொம்ப ஆசைப்பட்றா, அதனால் சும்மா அவளை நான் ப்ராங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு கதையை இவர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை போட்டு விட்றாரு அப்படிங்கிறது தான் விஷயம். என்ன புரியாத விஷயம்னா வந்துட்டு ஏன் எதை எதுக்கு எதுக்காக மறைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் இல்லை. அவங்க மறைப்பாங்க, அதுதான் அந்த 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 மறைக்கிறதுல பொய்யை உண்மையை சொல்லாமல் இருக்கிறதுல தான் கதையே ஓடுது. நம்ம வடிவேல் சொன்ன மாதிரி வந்துட்டு அபராதத்துலாண்டா சங்கமே ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்கிற பொய்யிலையும் ஒவ்வொருத்தரோட சீக்கிரசிலையும் தான் இந்த கதையே ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். பார்ப்போம் என்ன எழுதுகிறவர் நம்ம மனசுலேருந்து எழுதுவார் அப்படிங்கிற மாதிரி விஜய் படக்குன்னு இவ்வளவு கேவலமான சிந்தனையை வச்சுக்கிட்டு நீ எல்லாம் கலெக்டராகி டேஷு அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அதே டேஷ் தான் அப்படின்னு நம்மளும் சொல்கிறோம்.